அண்மை செய்தி, குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானது. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். Myanmar கடலோர பகுதிகளில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி இருக்கிறது. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் வடக்கு வடமேற்கு திசையில் Myanmar வங்கதேச கடற்கரை பகுதிகளை ஒட்டி நகரக்கூடும் என வானிலை மையம் தகவல் வெளியிட்டுள்ளது. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி இருக்கிறது. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ஜெயிலானி. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். ஜெயிலானி, சொல்லுங்க, குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி இருக்கும் நிலையில் வானிலையில் என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழ வாய்ப்பு இருக்கு?
வணக்கம் உமா. வடகிழக்கு பருவமழை தொடங்கி இருபது நாட்கள் கிட்ட நெருங்கியிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் அடுத்தடுத்தாக வங்கக்கடல் பகுதியில தாழ்வு பகுதிகள் உருவாகி வருகின்றன. குறிப்பாக வடகிழக்கு பருவமழை தொடங்கிய சிறிய துவக்கத்திலேயே தற்போது வரை மூன்றாவதாக காற்றழுத்த தாழ்வு பகுதி என்பது உருவாகியிருக்கிறது. ஏற்கனவே இரண்டு காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் வங்கக்கடல் பகுதியில் உருவாகியிருந்தது. இதில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி தீவிரமாக வலுப்பெற்று புயலாகவும் மாறி ஆந்திரா கடற்கரையில் கரையை கடந்தது. இதனால் ஆந்திரா, தமிழ்நாடு உள்ளிட்ட பகுதிகளில் வடகிழக்கு பருவமழை இயல்பிற்கு அதிகமாக மழைப்பொழிவை கொடுத்திருந்ததாக இந்திய வானிலை ஆய்வு மையம் ஏற்கனவே தகவல் தெரிவித்திருந்தது. இந்த அடிப்படையில் தற்போது தெற்கு Myanmar கடற்கரை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய வடக்கு அந்தமான் கடற்பகுதிகளில் நிலவி வரக்கூடிய அந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக தற்போது அந்த பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு பகுதி என்பது உருவாகி இருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. இது தொடர்ந்து மத்திய கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய Myanmar கடற்கரை பகுதிகளில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகிறது. தொடர்ந்து இது வடகிழக்கு திசையை நோக்கி நகரக்கூடும் என்பதாகும். இது அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு வடக்கு வடமேற்கு திசையில் Myanmar மற்றும் வங்கதேச கடற்கரை பகுதிகளை ஒட்டி நகரும் என்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. இதன் காரணமாக தமிழகத்திற்கான அந்த மழைப்பொழிவில் எந்தவித மாற்றமும் இருக்காது என்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி ஜெயிலானி.